Welcome to my channel. E payment auto pay payment cancel cancel செய்வது எப்படி? உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் டெபிட் ஆயிருந்துச்சுன்னா அதை கேன்சல் செய்வது எப்படி? உங்கள் இஎம்ஐ மூலிமா ஆட்டோ பேமெண்ட் கொடுத்துருப்பீங்க, அதை கேன்சல் செய்வது எப்படி? அப்புறம் ஆட்டோ பேமெண்ட் மூலிமா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருப்பீங்க, அதை கேன்சலேஷன் செய்வது எப்படி? கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு எஸ்ஐஹெச்யூபின்னு டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பேங்க் நேம்லேருந்து அமௌண்ட்டு டெபிட் ஆகுதோ அந்த பேங்க்கை டைப் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு எஸ்பிஐ டெபிட் கார்டு இல்லைன்னா கிரெடிட் கார்டு மூலிமா அமௌண்ட்டு ஆட்டோ பேமெண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா எஸ்பிஐன்னு பக்கத்தில் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஓப்பன் ஆகிற பேஜில் வெப்சைட் பேஜு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அது எஸ்பிஐ பேங்க்கோட வெப்சைட்டுக்கு உங்கள் அந்த லிங்க் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். எஸ்பிஐ வெப் பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லாகின் டு கண்டினியூன்னு வரும். அது கீழே வந்து பார்த்திங்கன்னா சைன் அப்னு இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சைன் அப் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் நேமை வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் இமெயில் ஐடியை டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாஸ்வேர்டை வந்து டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கன்ஃபர்ம் பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இமெயில் உங்கள் இமெயிலுக்கு இமெயில் வெரிஃபிகேஷன் கோடு வரும். அந்த கோடை வந்து இங்கே மறுபடியும் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு மறுபடியும் சப்மிட் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் உங்களோட டெபிட் கார்டு இல்லைன்னா ஆட்டோ பே ஆகிற கிரெடிட் கார்டு இல்லைன்னா டெபிட் கார்டை வந்து அந்த கார்டு நம்பரை என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து சப்மிட் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இ மேண்டேட் ஆட்டோ பேமெண்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதை வந்து நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா கேன்சல் பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தட் மூலியமாகவும் இ மேண்டேட் வந்து கேன்சல் பண்ணலாம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இ மேண்டேட் பேமெண்ட் சர்வீஸுங்கிறத டைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் நீங்கள் எந்த பேங்க்லேருந்து உங்கள் பேங்க் நேம்லேருந்து ஆட்டோ டெபிட் ஆகுதோ அந்த பேங்க் நேமை வந்து டைப் பண்ணுங்கள். நான் வந்து இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து டைப் பண்ணியிருக்கேன். டைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழே ஓப்பன் ஆகிற வெப்பேஜை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இண்டஸ் பேங்க் வெப்பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த வெப்பேஜில் வந்து மாடிஃபை ஆர் வே கேன்சல் இ மேண்டேட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். உங்கள் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு அப்படி இல்லைன்னா முன்னாடி ஃபாலோ பண்ண மெத்தட்லேயே வந்து லாகின் லாகின் டு கண்டினியூன்னு இருக்கும். அதுக்கப்புறம் சைன்அப் பண்ணி அதில் உங்கள் பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணி மறுபடியும் ஓப்பன் பண்ணலாம். அது மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் லாகின் டு கண்டினியூன்னு வரும். அதுக்கப்புறம் உங்களோட இமெயில் ஐடியை டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இமெயில் டேட் லிஸ்ட்டு வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி கேன்சல் பண்ண லிஸ்ட்டையும் பார்த்துக்கலாம். நீங்கள் ஏதாவது இப்போ ஆட்டோ டெபிட் ஆயிருந்துச்சுன்னா அதையும் கேன்சல் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். Subscribe me and like me.